KALLAKURICHI மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே புகைப்பட்டி கிராமத்தில் கடந்த 10 நாட்களாக குடிநீர் வராததால் எலவனாசூர் கோட்டையில் இருந்து திருவண்ணாமலை செல்லும் சாலையில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. KALLAKURICHI மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள புகைப்பட்டி கிராமத்தில் 10 நாட்களுக்கு மேலாக குடிதண்ணீர் வராததால் அப்பகுதி மக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் பல முறை சொல்லியும் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், குடிதண்ணீர் இல்லாத பொதுமக்கள் அருகே உள்ள வயல்வெளிகளில் உள்ள பம்ப்செட்டில் சென்று குடிதண்ணீர் எடுத்து வருவதனால் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளோம் எனவும், ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று வயல்வெளிகளில் குடிதண்ணீரை எடுத்து வந்து நாங்கள் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக தண்ணீர் குடித்து வருகின்றோம். ஆனால் இதுவரை ஊராட்சி நிர்வாகமும் வட்டார வளர்ச்சி அலுவலரும் கண்டு கொள்ளவில்லை என கூறுகின்றனர். இதனால் ஆத்திரம் அடைந்த பொதுமக்கள் குடிதண்ணீர் வழங்காத ஊராட்சி நிர்வாகத்தையும் வட்டார வளர்ச்சி அலுவலரின் அலட்சிய போக்கை கண்டித்தும் உடனடியாக குடிநீர் வழங்க வேண்டியும் புகைப்பட்டி கிராம பொதுமக்கள் திடீரென 500க்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவலறிந்த எலவனாசூர்கோட்டை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஊராட்சி நிர்வாகத்தின் மூலம் பொது மக்களிடம் உடனடியாக குடிதண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஊராட்சி மன்ற தலைவர் உறுதி அளித்தார். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.